ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா. நம்ம சேனலை கேட்குற கொஞ்சம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, மறக்காமல் இன்றைக்கி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? அப்புறம் மறந்துடாமல் லைக் பண்ணிவிடுங்க, கமெண்ட்டும் பண்ணுங்கள். சரியா? சுபலதாவின் தொலைவில் நீ தொட முடியாமல் நான், அத்தியாயம் நாற்பது. முதலில் வலியால் தவித்த யாழ்நிலா அவர்கள் பேசுவதை கேட்கவில்லை. பிறகுதான் அந்த பையனோட அப்பா எங்கே என்று கேட்டவளுக்கு, அப்பா இறந்துட்டார், அதுதான் அம்மாவுக்கு டெஸ்ட் பண்ண சொன்னார் டாக்டர் என்றதும் அவள் உடம்பு தூக்கி போட்டது. ஐயோ, இது என்ன அபசகுணமான பேச்சு என்றவள் பதறி எழுந்தாள். ஹலோ மேடம், ஏன் இப்போ எழுந்தீங்க, படுங்க என்று அந்த நர்ஸ் அதட்ட, ஹலோ, நீங்கள் இப்போ என்ன சொன்னீங்க என்று கோபமாக யாழ்நிலா கேட்க, என்ன சொன்னேன் என்று அந்த நர்ஸ் திரும்ப கேட்க, இப்போ நீங்கள் என் பையனை பற்றி தானே பேசினீங்க? ஆமாம், அதுக்கு என்ன? என்னவா, அவன் அப்பா உயிரோடு இருக்கிற வரை செத்துட்டார் என்று எப்படி சொல்ல முடியுது உங்களால் என்று யாழ்நிலா கோபமாக கேட்க, அந்த இன்னொரு நர்ஸ், ஏய் மாலு, நீ பேஷண்ட்டை மாற்றி செய்தியா சொல்றியா? முதல்ல அதை செக் பண்ணு, ஏதாவது பிரச்சனை ஆக போகுது என்றாள். நோ நோ, நீங்கள் அசோக் என்ற பையனின் அம்மா தானே? ஆமாம். உங்கள் பேர் யாழ்நிலா தானே? ஆமாம். அப்போ நான் சொன்னது தான் சரி. என்னது சரியா என்று யாழ்நிலா கோபமாக கேட்க, ஆமாம், அவனோட அப்பா இறந்துட்டார், அதனால தான் அம்மா உங்களை டெஸ்ட் எடுக்க சொன்னார் டாக்டர் என்றதும் வந்ததே கோபம் யாழுவிற்கு. ஏய் வாய மூடு, எப்படி சொல்லுவ, வா வெளியே என்று அந்த நர்ஸை பிடித்து இழுத்து கொண்டு வெளியே வர, விடு விடு என்று அந்த நர்ஸ் போராட அங்கே கூட்டம் சேர்ந்தது. அந்த நேரம்தான் அசோக்கை பார்க்க வந்த கேசவன் அவர்களை பார்த்துவிட்டு, யாழு மட்டும் தனியாக போனா, அவளை போய் பாரு என்று ஆலி சொல்ல வந்தவன் கண்டது நர்ஸை பிடித்து கொண்டு சண்டை போட்ட யாழுவைத்தான். என்னது யாழுவா என்று அதிர்ந்த கேசவன் ஓடி போய், யாழு விடு அவங்கள என்று அதட்ட, அவனை பார்த்தவள், இவ தப்பா பேசுறா கேசவா என்று சொல்ல, சார் நான் சரியாத்தான் சொல்றேன், அசோக் என்ற பையனின் அப்பா இறந்துட்டார் என்று சொன்னால் இந்த அம்மா என் கூட சண்டை போடுறாங்க என்றாள். அந்த நேரம் விஷயம் ஒரு நர்ஸ் மூலமாக கேள்விப்பட்ட ஆலி அவன் பதறி ஓடி வந்தான். அவனை பார்த்த யாழ்நிலா, இதோ பாருங்க என் புருஷனை, என் புருஷனை நல்லா கண்ணை திறந்து பாருங்க, இவர் தான் என் புருஷன், என் மகனோட அப்பா, இவரை போய் எப்படி நீங்க அப்படி சொல்லலாம் என்று கேட்டவளுக்கு அழுகை பொங்கிக் கொண்டு வந்தது. ஓடிப்போய் ஆலியின் மார்பில் முகம் புதைத்தவள் குலுங்கி அழுதாள். அவனை தன் இரு கைகளால் பிடித்து தன்னுடன் அழுத்தி கொண்டவள், உங்களை தப்பா சொல்றாங்க, என்னால் தாங்க முடியல என்று அவள் அழுக ஆலியால் எதுவும் செய்ய முடியலை.
சார், நான் தப்பாக சொல்லலை, பேஷண்ட்டோட ஹே கேஸ் ஹிஸ்ட்ரியில் அப்படி தான் இருக்குது, நாங்கள் சரியாக தான் சொன்னோம் என்று அந்த நர்ஸ் கோபப்பட்டார். சாரி, அவங்க ஏதோ தெரியாமல் சொல்லிட்டாங்க என்று கேசவன் சொல்ல, என்ன சார் தெரியாமல் சொல்கிறது? புள்ள பெத்தவளுக்கு யாருக்கு பெத்தோம்னு தெரியாதா என்ன? கேவலமான இந்த பொம்பளை என்று பேசி முடிக்கும் முன் அந்த நர்ஸின் தலையில் அருகே இருந்த பெரிய ரெஜிஸ்டரை நோட்டை தூக்கி அடித்திருந்தான் ஆலி. கொன்னுடுவேன் கொன்னுடுவேன், என் மனைவியை பற்றி தப்பா பேசுன இனி அடுத்து பேச உனக்கு உசுறு இருக்காது என்று தன் முழு உயரத்தையும் காட்டி கருப்பண்ணசாமி போல் நின்றவனை பார்த்து அந்த பெண் அலற, ஏற்கனவே அவன் அடித்ததில் வலியால் சுருண்ட அந்த நர்ஸை ஓடி வந்து மற்ற நர்ஸ் தாங்க சீஃப் டாக்டர் ஓடி வந்தார். உக்கிரமாக நின்று கொண்டிருந்த ஆலி வரம்பனை பார்த்து, சாரி சார், ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அதான் அதான் நர்ஸ் அப்படி பேசிவிட்டார்கள், அதற்காக நீங்கள் அடித்ததும் தப்பு சார், இத்தோட பிரச்சனையை விடுங்க என்றவர் விஷயம் எதுவும் தெரியாம என்ன பேச்சு இது, மரியாதை இல்லாம நீ பேசியிரு மரியாதை இல்லாம நீ பேசியிருக்க, இது என்ன கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியா நர்ஸுக நாட்டாம பண்ணுறதுக்கு? இது என் ஹாஸ்பிட்டல், இங்கே வர்ற மக்களுடைய வலி வேதனையை போக்குறது தான் நம்மளுடைய வேலை, அவங்களோட பர்சனலை பற்றி பேசக்கூடாது, அதுவும் இப்படி சந்தக்கடை மாதிரி கூட்டத்தை கூட்டி வச்சு பேசக்கூடாது என்று கண்டித்தார். ஆலி கோபத்தில் மனைவியை பார்க்க தவறிவிட்டான். அவன் கேட்ட சாரி என்ற வார்த்தையைத்தான் கேசவன் கேட்ட சாரி என்ற வார்த்தை தான் அவள் காதில் எதிரொலித்தது. சாரி ஏன் இவர் கேட்டார்? அப்ப அவ சொன்னது உண்மையா என்று கணவனை பார்க்க, அப்போதுதான் மனைவியை பார்த்தவன், நீ இப்ப போய் ஒழுங்கா டெஸ்ட் எடுத்துட்டு வா, பிறகு வெளியே போய் பேசிக்கலாம் என்றவன் மகனிடம் செல்ல, யாழ்நிலா அங்கே நின்ற கேசவனைத்தான் கொலை வெறியாக பார்த்தாள். ஐயோ, அவர் தப்பிச்சு போயிட்டாரு, என்ன முறைக்கிறாளே என்றவன் இடத்தை காலி செய்ய வேறு ஒரு நர்ஸ் வந்து அவளை கூட்டிச் சென்று டெஸ்ட் எடுத்தாள். அன்றைய டெஸ்ட் முடிந்ததும் மூவரும் வெளியே வந்து காரில் ஏறினார்கள். கேசவா, நீயும் பின்னாடியே வா என்றவன் ஆலி. ஹோட்டலில் வந்து போய் குளிச்சுட்டு வாங்க, அம்மாவும் மகனும் சாப்பிட நேரமாச்சு என்று ஆலி அதட்ட யாழ்நிலா மகனை தூக்கி கொண்டு போனாள். அவர்கள் சென்றதும் வெளியே வந்த ஆலி ஒரு பெருமூச்சை எடுத்து விட்டவன், கேசவா, நீ அசோக்க வெளியே எங்கேயாவது கூட்டிப்போ, நான் ஃபோன் பண்ண பிறகு வாங்க என்றான். ம், யாழு ரொம்ப பயந்தவ, ரொம்ப ஹார்ஸாக பேசிடாதீங்க. அந்த நர்ஸ் கேட்ட கேள்வியே என்னால் தாங்க முடியலை. அவள் ஒரு பாவமும் அறியாத பெண், ஏதோ விதி, அவள் வயிற்றில் நேசனின் பிள்ளை வரணும், நேசன் உயிரை விடணும் என்று இருந்திருக்கு, பாவம் என்றான். ம் என்ற ஆலி முகம் இறுகித்தான் நின்றான். அம்மாவும் மகனும் பாத்ரூமை விட்டு வெளியே வந்த சத்தம் கேட்டதும் நான் போய் குளிச்சுட்டு வரேன் என்ற ஆலி போய்விட மகனுக்கு உடைமாற்றி தானும் உடைமாற்றிய யாழ்நிலா வெளியே வந்து பார்க்க கேசவன் அந்த வராண்டாவின் கோடியில் நின்றிருந்தான். அவனை நோக்கி சென்ற யாழ்நிலா அவனை பார்த்து, அந்த நர்ஸ் சொன்னது உண்மையா என்று கேட்க கேசவன் வாயை திறக்கலை. இப்பவும் திறக்க மாட்டியா? இத்தனை நாள் இவங்க போட்ட சோத்துக்காக எனக்கு துரோகம் பண்ணினாய். ஒருவேளை எனக்கு நடந்த கொடுமைக்கு நீயும் காரணமா? நீயும் காரணமாக இருந்ததால தான் உனக்கு தன் தங்கச்சியை கொடுத்து நிரந்தரமாக சொந்தமாக்கி கொண்டாரா இவர்? இத்தனை வருடம் எப்படி உன்னால் என் முகம் பார்த்து பேச முடிந்தது? நீ எங்கே அவனை மதித்து பேசினாய் என்ற குரல் கேட்க, வந்துட்டார் துரோகி என்றாள் முணுமுணுப்பாக. ஒரு நிமிடம் அவளை உற்று பார்த்த கேசவன், யாழு, நான் உன்னை என் தங்கச்சியாத்தான் அன்றும் சரி இன்றும் சரி பார்க்கிறேன். உன்னோட நல்லதற்காக, உன் குடும்பத்தோட நல்லதுக்காகத்தான் நான் சில விஷயங்களுக்கு ஒத்துக்கொண்டேன். இந்த உண்மை உனக்கு தெரியக்கூடாதுன்னு உன் புருஷன் நினைச்சார். நானும் அப்படித்தான். ஆனால் விதி பொல்லாதது. ஒரு நர்ஸ் மூலமாகத்தான் உனக்கு உன் வாழ்க்கையில் நடந்தது தெரியணும் என்று இருக்கு போல. அது இன்று நடந்து விட்டது. கோபப்படாதே, என்னை நம்பு. நான் எது செய்தாலும் உன் நல்லதுக்குத்தான் செய்தேன் என்றான் கேசவன் தொண்டை அடைக்க. அசோக், வா, மாமா கூட வெளியே போகலாம் என்று அறைக்குள் சென்று அவனை அழைத்து கொண்டு வெளியே போய்விட்டான். ஆலி ரெண்டு காஃபி கொண்டு வரச் சொன்னவன் அமைதியாக வெளியே வெறித்தபடி நின்றான். காஃபி வந்ததும் குடி என்றவன் தானும் எடுத்து குடித்தான். எனக்கு வேண்டாம் என்றாள். யாழு, எப்பவோ நடந்தது முடிந்ததை கேட்க போற, அதுக்கு எதுக்கு இவ்வளவு சீன் போடணும் என்றான் கடுப்பாக ஆலி. அவன் அப்படி பேச காரணம் அவள்தான். அவன் தயந்து போனா அவள் எகுறுவாள். அதுதான் முதலில் அவன் எகிறினான். இப்ப கேளு, உனக்கு என்ன தெரியணும் என்றான் ஆலி. இப்ப இவனிடம் அவளால் கேட்க முடியலை. அவளை பொறுத்தவரை அவன்தான் அவள் கணவன். அவளிடம் அவனிடம் போய் எப்படி இதை கேட்க முடியும் என்று நொந்து போனவள் நொந்து போனாள். அவளின் மனநிலை அவனுக்கு புரிந்தது. தன்னை சுதாரித்து கொண்ட யாழ்நிலா, என் என் இத்தனை வயதிற்கு நான் அறிந்தவரை என்னை தொட்ட ஒரே ஆண் நீங்க தான். என் கணவராகத்தான் என் கழுத்தில் தாலியை கட் தாலி கட்டிய பின் தான் தொட்டிங்க. ஏதோ சில நாள் உறவுதான். சொல்லப்போனால் ஆண் பெண் உறவு இப்படித்தான் இருக்குமா என்று கூட எனக்கு சந்தேகம் இருக்கு. மற்றபடி கல்யாணத்துக்கு முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி என் மனதும் உடம்பும் சுத்தம். அப்படி இருக்க அந்த நர்ஸ் சொன்னது போல எனக்கு தெரியாமல் எப்படி என்று அவள் திணற, நீ சொன்ன மாதிரி உன் மனமறிந்து நீ எந்த தப்பும் செய்யலை. அதே மாதிரி என் தம்பி நேசனும் தெரிந்து எந்த தப்பும் செய்யலை. சூழ்நிலை அப்படி அமைந்து விட்டது. ஒருவேளை விதி நேசனுக்கு ஆயுள் குறைவு, அவனுடைய இறுதி நாள் நெருங்குகிறது. அதே சமயம் அவன் குழந்தை இந்த பூமியில் அவன் நினைவா வாரிசா வாழணும் என்று விதி இருந்தது போல. அதனால தான் திருமணம் ஆகாத உங்க ரெண்டு பேரையும் அன்று இரவு விதி சேர்த்து வைத்து விட்டது. எப்ப எங்கே என்றாள் அதிர்ந்து யாழ்நிலா. நேசன் இறப்பதற்கு சரியாக ஒரு மாதம் முன்பு நீங்க உங்க வகுப்பு மட்டும் இன்டர்ன்ஷிப் பண்ண ஒரு கம்பெனிக்கு போய் இருந்த போது ஒரு நாள் இரவுதான் நடந்தது. அன்று உன் தோழி மலரும் நீயும் இரவு சாப்பிட்டு விட்டு கிளம்பும்போது ஆறு பேர் ஆறு பேர் சாப்பிட்ற அந்த டேபிளில் இருந்த உன்னோட கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலை எடுத்துக்கொண்டு நீ கிளம்ப, அந்த நேரம் கேசவன் எதற்காகவோ மலரை கூப்பிட, சரி நீ பேசிட்டு வா, நான் தோட்டத்தில் சற்று இருந்துட்டு வர்றேன் என்று நீ தோட்டத்து பக்கம் போயிருக்காய். ஓ ஆமாம் ஆமாம், எஸ் எஸ் ஞாபகம் இருக்கு. அப்போ எனக்கு தாகமாக இருக்கு என்று நான் அந்த கூல்ட்ரிங்க்ஸை குடித்தேன். கொஞ்ச நேரத்தில் ஒரு மாதிரி ஏதோ பண்ணுறது போல வர நான் நான் அப்படியே மெல்ல மெல்ல நடந்து லிஃப்ட்டு கிட்ட போனேன். அப்புறம் அப்புறம் லிஃப்ட் நின்னதும் இறங்கினேன். இறங்கினேனா இறங்கினேல இறங்கலையா அது தெரியலையே. அதுக்கப்புறம் நான் விழித்தது எங்கள் ரூம் பாத்ரூமில் தான். மலர் என்னை ஷவருக்கு அடியில் நிற்க வைத்து திட்டினாள். அப்புறம் அரை மணி நேரம் நனைந்த பிறகுதான் எனக்கு உணர்வு வந்தது. என்னடி ஆச்சு என்றால், அப்போத்தான் நான் என்னோட கூல்ட்ரிங்க்ஸ் என்று நினைத்து எடுத்து வந்தது என்னோடது இல்லை போல அப்படின்னு சொன்னேன். அப்போ தான் அவ சொன்னான், என் கிளாஸ் பசங்க கூல்ட்ரிங்க்ஸ் கூட போதை தரும் பீரை கலந்து குடிக்க வச்சிருக்கானுங்க. அவனுங்க சைடிஷ் வாங்க போகும்போது அதை டேபிளில் வச்சுட்டு போயிருக்காங்க. நானும் மலரும் இன்னும் ரெண்டு பேரும் அந்த டேபிளில் போய்த்தான் சாப்பிட்டோம். மற்றவர்கள் கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கலை, நான் தான் வாங்கினேன். அதனால் என்னோட பாட்டில் என்று நினைத்து அதே மாதிரி இருந்த இன்னொரு கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலை எடுத்துக்கிட்டு போய்விட்டேனாம். அது அந்த பசங்க கலந்து வச்சதாம். அவங்க வந்து பார்த்தபோது பாட்டில் எண்ணிக்கை சரியாக இருந்ததுனால அவங்களும் தேடலை. கேசவன் மலரை எதுக்காகவோ கூட்டி போனதால் அவளும் பாட்டில் மாறியதை கவனிக்கலை. நானும் அது தெரியாமல் குடித்துவிட்டு தோட்டத்திலேயே மயங்கி கிடந்தேனாம். நல்ல வேளை மலர்தான் அறையில் வந்து பார்த்துட்டு என்னை காணோம் என்றதும் தேடினாளாம் என்றாள்.